நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கட்டுக்கட்டாக கைமாறுகிறதா பணம், கண்ணு மண்ணு தெரியாமல் ஆடும் சீமான். இந்த விஷயத்தை நாம கொஞ்சம் விரிவாக பார்க்கறதுக்கு முன்பாக, விஜய் அவர்கள் மாற்றம் என்று அரசியல் களத்துக்கு வந்திருக்கின்றார். அவர் தமிழக அரசியல் களத்தில் மாற்றத்தை கொண்டு வருவாரா இல்லை கமலஹாசன் மாதிரி ஆயிடுவாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அதற்கு விடை தேடி விடுவோம். ஏன்னா இன்னைக்கு அரசியல் களத்தில் அதிகமாக விமர்சனத்துக்குள்ளாகக்கூடியவர் விஜயா தான் இருக்கிறாரு. அவருடைய நிலைப்பாடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விமர்சனத்துக்குள்ளாகுது. அதனால விஜய் அவர்கள் எம்ஜிஆர் ஆகுவாரா இல்லை கமலஹாசன் ஆகுவாரா அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். நம்முடைய விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் ஆக மாட்டார். ஏன் தெரியுமா? நம்ம விஜய் அவர்களுக்கும் அரசியல் தெரியாது, விஜயுடன் இருக்கிறவங்களுக்கும் அரசியல் தெரியாது. அரசியல் தெரியாம ஒட்டுமொத்த பேரும் ஒரே தருணத்தில் அரசியல் களத்தில் குதித்தா அவங்க எப்படிப்பா அரசியலை தெரிந்து அரசியலை செய்து அரசியலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகி பிறகு கட்சியை வழிநடத்தி கட்சியில் பொருளாளராக இருந்து கட்சியில் தப்பு செய்கிறவனை தட்டி கேட்டு அந்த கட்சியாலே வெளியேற்றி அந்த கட்சியிலிருந்து வேலை பார்த்து அனுபவசாலிகளை வெளியே கூட்டின்னு வந்து அவர் ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சியில் வெற்றி பெற்றாரு நம்முடைய எம்ஜிஆர். இப்படி எம்ஜிஆருக்கு பின்னாடி இருந்தவங்களும் அரசியல் தெரிஞ்சவங்க, எம்ஜிஆரும் அரசியல் தெரிந்தவர். அதனால எம்ஜிஆர் திரை வாழ்க்கையிலும் ஜொலித்தார், அரசியல் வாழ்க்கையிலும் ஜொலித்தார். ஸோ இரண்டிலும் நல்ல அனுபவம் இருந்தது. அனுபவம் வாய்ந்தவர்கள் எம்ஜிஆர் கூட இருந்தாங்க. அதனால் அவரால் வந்து பார்த்தீங்கன்னா சர்வே பண்ண முடிஞ்சது. ஆனால் விஜய்க்கு பின்னாடி யாருக்குமே அரசியல் தெரியாது, விஜய்க்கும் அரசியல் தெரியாது. அதனால் அவர் கமலஹாசனாக தான் ஆவாரே கண்டி ஒருபோதும் சரி எம்ஜிஆர் ஆக மாட்டார். கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியா இருந்தாலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருவோம், காசு கொடுப்பதோ திமுக, நாம ஏன் கட்சி தொடங்கக்கூடாது அப்படின்னு வந்தவர் தான். அவருக்கு பின்னாடியும் அரசியல் தெரிஞ்சவங்க இல்லை, அவருக்கும் அரசியல் தெரியாது. ஊதாரித்தனமாக திரைத்துறையில் நடிகைகளுடன் வந்து லிப்ஸ் கிஸ்கள் கொடுத்துக்கிட்டு தெரிஞ்சவர் தான் நம்முடைய உலகநாயகன் கமல். அதனால் கமலுக்கும் அரசியல் தெரியாது, இப்போ விஜய்க்கும் அரசியல் தெரியாது. அதனால் அடுத்த எம்ஜிஆராக விஜய் வர மாட்டார். அதனால் விஜயை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்டாவே கருதக்கூடாது. ஆனாலும் இன்னைக்கு அரசியல் களத்தில் ஊடகமாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசியம், தமிழருக்கான முன்னுரிமை, தமிழுக்கான முன்னுரிமை, தமிழ் மக்களுக்கான முன்னுரிமை, தமிழையோ தமிழ் மக்களையோ தமிழ்நாட்டையோ எவன் தொட்டாலும் அவன் கெட்டான், அவன் தான் எனக்கு எதிரி அப்படின்னு அரசியல் களத்தில் ஒரு மாற்று கொள்கையை வச்சுக்கிட்டு வந்த சீமான் திரைக்கவர்ச்சி மட்டும் போதாது, மக்களுக்கு உழைக்கணும், அரசியல் அனுபவம் இருக்கணும். விஜய் போன்றவர்கள்லாம் திரைக்கவர்ச்சியை பயன்படுத்தி கொண்டு தேர்தலில் வெற்றி பெற முடியாது. ஆனால் தம்பிக்கு நல்ல அறிவுரை சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தம்பி தம்பி என்று கொண்டாடி கொண்டிருந்த சீமான் இன்னைக்கு விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்றாருங்க. அப்படி கடுமையாக விமர்சனம் பண்ணுவதுக்கு என்ன காரணம்? கட்டுக்கட்டாக காசு கைமாறுகிறதா? அதனால தான் கண்ணு மண்ணு தெரியாம விமர்சனம் வைக்கின்றாரா? இப்போ தம்பி தம்பி என்று விஜய் அழைத்து கொண்டிருந்த நிலைப்பாட்டிலிருந்து எதற்காக அணில் குஞ்சுகள் என்று விமர்சனம் பண்ணணும்? ஏன் அந்த நிலைப்பாட்டை நீ மாத்தன? அதாவது சீமான் ஒரு வெற்றியாளரா? அரசியலிலும் சரி திரைத்துறையிலும் சரி அவர் எங்கேயுமே வெற்றியாளர் கிடையாதுங்க. அவர் ஒரு புதிய கொள்கையை கண்டுபிடித்திருக்கலாம், திராவிடத்துக்கு மாற்று தமிழ் தேசியமாக ஒரு கொள்கையை உருவாக்கி இருக்கலாம். ஆனால் அந்த கொள்கையில் அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்ல முடியாது. இரண்டாவது, தமிழ் தேசிய கொள்கையை சீமான் அவர்கள் கூட கண்டுபிடிக்கல. ஏற்கனவே தமிழ் தேசியம் பேசினவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அந்த சீமான் திரைத்துறைக்கு போனார், திரைத்துறையில் ஜொலிக்க முடியல. மீண்டும் தமிழ் தேசியமாக ஈழப்படுகொலையை முன்னிறுத்தி அரசியல் களத்துக்கு வந்தார். அதில் வருகின்ற ஆதரவை பார்த்தாரு. நாம் தமிழ் என்ற கட்சியை தொடங்கினார். அதற்கு பிறகு ஏற்கனவே மக்களிடையே பரிச்சயமாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கொள்கையை கையில் எடுத்துக்கிட்டார். ஸோ மொத்தத்தில் சீமானை பொறுத்த வரைக்கும் புதுசாக எதுவும் உருவாக்கலை. ஆனால் ஈழத் தமிழர்கள் மக்கள் மீது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு இரக்கம் இருக்குது, ஒரு பாசம் இருக்குது. அந்த பாசத்தையும் அந்த இரக்கத்தையும் அந்த கருணையும் ஏன் அரசியலாக மாற்றக்கூடாது? அதன் மூலமாக நாம் ஏன் லாபம் பெறக்கூடாது? நாம் ஏன் மாடி வீடு வாங்கக்கூடாது? நாம் ஏன் அனுதினம் ஒரு கார் வாங்கக்கூடாது? ஏன் அந்த கொள்கையை அடமானம் வச்சு கட்டுக்கட்டாக பணம் வாங்கக்கூடாது? அதையும் ஒரு பிஸ்னஸாக மாற்றிட்டாரு நம்ம சீமான் அவர்கள். அதனால் சீமான் என்னவோ திரைத்துறையில் வெற்றி பெற்ற மாதிரியும் அரசியல் களத்தில் பல ஜாம்புவான்களை வீழ்த்து விட்ட மாதிரியும் இப்போது விஜய் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அணில் குஞ்சு அப்படின்னு விமர்சனம் பண்ணுறாருங்க. எப்போது சித்ரஞ்சன் தாஸ் சாலையில் போய் முதல்வரை சந்தித்தாரோ அப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மக்களுக்காக போராடுவதிலிருந்து விலகி நின்னாரு. அது மட்டும் கிடையாது, கட்சி ஆலோசனை கூட்டங்கள் ஏதாவது ஒரு ஊரில் சீமான் அவர்கள் நடத்துகின்றாரா? இல்லை மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் இறங்கி பொதுக்கூட்டம் போடுறாரா? 156 வேட்பாளர்களை நான் அடையாளம் கண்டுவிட்டேன், இன்னும் மீதி இருக்கக்கூடிய வேட்பாளர்களை அடையாளம் காண வேண்டும், தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கின்றேன் என்று சொன்னார். சுற்றுப்பயணம் போறாரா? இல்லை கிளைக்கழகங்கள், நகராட்சி, மாநகராட்சி, ஒன்றியம் இந்த பொறுப்பாளர்களை கூப்பிட்டு தேர்தல் நெருக்கமாயிடுச்சு, நம்ம கட்சி எப்படி பலப்படுத்தலாம் ஆலோசனை நடத்துறாரா? தேமுதிக களத்தில் நிற்குது, அதிமுக களத்தில் நிற்குது, பாமக களத்தில் நிற்குது. ஆனா சீமான் எங்க நிற்கிறாரு? திராவிட வாசிப்புள்ள நிற்கிறார். எதை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க.
நம்முடைய விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அவர்களை அங்கிள் என்று கூப்பிட்டு விட்டாராம். நான் ஏற்கனவே அதை பற்றியான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அங்கிள் என்ற வார்த்தை கெட்ட வார்த்தை அல்ல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கூப்பிடுவாங்க. ஆனால் அது அன்பார்லிமெண்ட் வேர்டா இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாங்க. அதனால் அங்கிள் என்று கூப்பிட்டதுக்கே வந்து வழக்கு பதிவு செய்வது. அது மட்டும் இல்லை, திராவிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொங்கு சதிகளும் வந்து அங்கிள்னு கூப்பிட்டாரு அங்கிள்னு கூப்பிட்டாரு அப்படின்னு நம்ம விஜய்க்கு எதிராக களத்தில் இறங்கி கச்சை கட்டி கொண்டே இருக்கின்றார்கள். அந்த கோஷ்டியில் துதி பாடுவதற்காக சீமான் அவர்களும் வந்து சேர்ந்து விட்டார். விஜய் அவர்களை ஆரம்ப காலகட்டத்தில் சீமான் அவர்கள் எப்படி அழைத்தாரு? தம்பி. கொள்கையில் முரண்பாடு இருக்கலாம், ஆனால் கடைசி வரைக்கும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி தான் அப்படின்னார். ஏன்னா திராவிடத்தை சேர்த்துக்கிட்டாரு. திராவிடத்தை சேர்த்து கொள்ளுகின்ற பொழுது கொள்கையில் அவர் நிலை மாறிவிட்டாரு அப்படின்னு சொன்னார். பெரியாரை ஏன் நீ ஏற்றுக்கின அப்படின்னு கேட்டார். ஏன்னா பெரியாரை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் மலம், அதே மாதிரி சிலப்பதிகாரம் விபச்சாரிகளுடைய காவியம், தமிழ் வந்து சனியன் காட்டுமிராண்டி பாஷை, அதை விட்டொழிக்க வேண்டும். இப்படி தமிழ் இலக்கியங்களுக்கு எதிராக பெரியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கின்றார். அதனால் சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் பிடிக்காது. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் திரையிலிருந்து வந்தவர், திரைத்துறையில் வெற்றி பெற்றவர். சீமான் வெற்றி பெறலை, ஆனால் விஜய் அவர்கள் திரைத்துறையில் மாபெரும் வெற்றி பெற்றவர். இப்போ திரையில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை கொண்டாடினவங்க யார் என்னன்னு தெரியுமா? எல்லா சமூக மக்களும் இருப்பாங்க, எல்லா கொள்கை சார்ந்தவங்களும் இருப்பாங்க. அப்போது எல்லோருக்குமான அரசியலை தானே முன்னெடுக்கணும். அதில் பெரியாரை விட்டுற முடியுமா? அதனால் பெரியாரையும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டார். அதாவது ஒரு அரசியல் கொள்கையில் முரண்பாடு இருக்கத்தான் செய்யும். ஒரே மாதிரியான கொள்கையுடன் இன்னொருத்தன் ஏன் கட்சி தொடங்கணும்? அதனால தேவையில்லை. அதனால சீமான் ஒரு கொள்கை, விஜய் ஒரு கொள்கை தான் இருப்பார். ஏன் கொள்கையுடனே ஏன் வரல அப்படின்னு விஜயை கேட்க முடியுமா? அப்படிதான் சீமான் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம முதலமைச்சரை பார்த்து விஜய் அவர்கள் அங்கிள்னு கூப்பிட்டுட்டாராம். ஆனால் பத்திரிகையாளர்கள் முன்பாக விஜய் அவர்களை கண்ணிய குறைவாக என்ன சொல்றாரு தெரியுமா? அணில் எப்போதும் ஜங்கிள் ஜங்கிள்னு தானே கத்தும், ஆனால் இது என்ன அங்கிள் அங்கிள்னு கத்துது அப்படிங்கிறார். அப்போ விஜய் அவர்களை வந்து அணில் என்று சொல்ற அந்த ஆள் மாஸ் ஹீரோ, உங்க எல்லாருக்கும் தெரியும். சீமானை விட மக்கள் செல்வாக்கு பெற்றவர். ஓட்டு போடுறானோ போடலையோ, ஆனால் உரிய மரியாதை தன்னமா இல்லையா? அணில்னு ஏன் சொல்றீங்க? அணில்னு சொல்றது நல்ல வார்த்தை, அங்கிள்னு சொல்ற வார்த்தை கெட்ட வார்த்தையா? ஸோ முதலமைச்சர் மீது அவ்வளோ பாசமா நம்ம சீமான் அவர்களுக்கு? முதலமைச்சராக இருந்தா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா? அங்கிள்னு சொல்லக்கூடாதா முதலமைச்சரை? நாட்டையே ஆண்ட நேரு அவர்களை கூட அங்கிள் தான் சொன்னோம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு சீமான் வந்து அணிலையே ஜங்கிள் ஜங்கிள்னு கத்தாம அங்கிள் அங்கிள்னு கத்துது, இது என்னடா நாகரிகம்?
அப்போ கட்டுக்கட்டாக பணம் கைமாறுகிறதா? அதனால தான் கண்ணு மண்ணு தெரியாம ஆடுறாரா? கண்ணு மண்ணுன்னு என்ன தெரியுமா? மண்ணுக்காக பேசினவன் அந்த மண்ணை தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி தான் இருக்குது. மண்ணுக்காக எங்கேயுமே பேசல. கண்ணு மண்ணுனா எதிரே இருக்கிறவங்க யார் என்னன்னு தெரியாம பேசுறது. இத்தனை நாளும் தம்பியா தெரிஞ்சவர் இன்னைக்கு அணிலா தெரிறார். ஏன் இந்த கொள்கை மாறுபாடு? கண்ணியம் எங்க போச்சு? முதல்வரை கண்ணியமா விமர்சனம் பண்ணணும் என்று சொல்லுகின்ற நம்முடைய சீமான் அதே கண்ணியத்தை விஜய் இடத்துலையும் காட்டணுமா இல்லையா? அது மட்டும் கிடையாது, நம்முடைய விஜயை பொறுத்த வரைக்கும் 2 மாநாடு நடத்திட்டார். இன்னைக்கு வந்து விஜய் இடத்துல உன்னுடைய கொள்கை என்ன சொல்லு அப்படின்னு கேட்கிறார். கொள்கை முக்கியமா நல்லாட்சி முக்கியமா? எம்ஜிஆர் இடத்துல கூட கொள்கை என்னன்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, சோசலிசம், கம்யூனிசம், அதோட போச்சுன்னா அண்ணாயிசம், இந்த மூன்றும் சேர்ந்தது தான் என்னுடைய கொள்கை, அதை விரிவாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். சோசியலிசத்தை பற்றி உனக்கு தெரியல, கம்யூனிசத்தை பற்றி உனக்கு தெரியல, அதே மாதிரி அண்ணாயிசத்தை பற்றி உனக்கு தெரியலன்னா நான் சொல்லி உனக்கு புரியாது. நல்லாட்சி தரனா பாரு, ஏழை எளியோர் ஏற்றம் பெறுகின்றார்களா பாரு, தமிழகத்தை கெடுக்காம இருக்கிறனா பாரு, ஊழல் பண்ணாம இருக்கிறனா பாரு, அதுதான் அண்ணாயிசம், போயிட்டு வா. அதோட குடும்ப அரசியலுக்கு வழிவகுக்க மாட்டேன், அதுதான் அண்ணாயிசம், போ அப்படின்னார். அதனால கடைசி வரைக்கும் எம்ஜிஆர் இடத்துல கொள்கையை கேட்டு கேட்டு அவங்க அத்தனை பேருமே வந்து சிறுமைப்படுத்த பார்த்தாங்க. ஆனா எம்ஜிஆர் எதுக்குமே தளரடையவே இல்லை. அதெல்லாம் இருக்கட்டும், விஜய் அவர்களிடத்துல சீமான் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படிங்கிறாரு. ஆனால் டிஎம்கேவை வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அரசியல் எதிரி என்று சொல்றார். அரசியல் எதிரி என்பதற்கும் கொள்கை எதிரி என்பதற்கும் என்ன வித்தியாசம்? குழப்பம் இருக்குதே, அதாவது குழப்பமா இருக்கிறதே அப்படின்னு கேட்கிறார். அது மட்டும் இல்ல, பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்கிறார். சீமானை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸையும் பாஜகவையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனா விஜயும் அதே மாதிரி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ இதே திமுக வந்து தான் காங்கிரஸ் வந்து கூடா நட்பு கேடா முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் தான் இளைஞரை படுகொலை செஞ்சாங்க அப்படின்னு திமுக சொல்லிச்சு. அன்னைக்கு ஒரு பார்வை இருந்தது, இன்னைக்கு ஒரு பார்வை இருக்குது திமுகவுக்கு. அதே மாதிரி விஜய் அவர்களுக்கு காங்கிரஸ் மீது இன்னைக்கு ஒரு பார்வை இருக்கும், நாளைக்கு ஒரு பார்வை மாறும். அதனால பாஜகவையும் காங்கிரஸும் நீ ஒன்னா பாக்குறியா இல்லையா? கொள்கையில் ஏதாவது மாற்றம் இருக்குதா? ஆட்கள் மட்டும்தான் மாற்றம். அதனால நீ பாஜக மட்டும் விமர்சனம் பண்ணிட்டு ஏன் காங்கிரஸ் விமர்சனம் பண்ண மாட்டற? உன் கூட்டணிக்கு வருவாங்கன்ட்டா? என்னய்யா கேப்டன் விஜயகாந்த் மீது அவ்வளோ பாசம் பற்று, விஜயகாந்த் பத்தி பேசுனா உனக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அவரு உடல் நலம் குன்றி போய் இருக்கின்ற போது எங்க போயிருந்த? சரி ஓகே, விஜய் தான் போல, நீ போனியா? சீமான் நீங்க போனீங்களா? அப்ப நீங்களும் போல, அப்ப விஜயும் போல. நான் பாருங்க, அரசியல் களத்தில் வெற்றிக்கு எந்த ஆயுதம் பயன்படுமோ அந்த ஆயுதத்தை எடுக்கிறவன் தான் அறிவாளி. அப்படி பார்க்கும்போது அரசியல் கட்சியில் வந்தாச்சு, வெற்றிக்கு எதெல்லாம் பயன்படுமோ அதெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த யுக்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்தலில் கை கொடுக்கலன்னு வச்சுக்கலாம், அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு புதிய யுக்தியை தேடுவோம். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தானே அரசியல் பண்ண முடியும். இதை மட்டுமே வச்சுக்கிட்டு நீ அரசியல் பண்ணு, நான் சொல்கிறத மட்டுமே எடு, கையில் வேற எதுவும் எடுக்காத அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? சீமானுக்கு அரசியல் எதிரிக்கும் கொள்கை எதிரிக்கும் வித்தியாசமே தெரியல. 12 ஆண்டு காலமாக அரசியல் இருக்காராம், 20 ஆண்டு காலமாக பெரியார் கொள்கையில் ஊர்வலம் போய் பேசினாராம். ஆனால் அரசியல் எதிர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எனக்கும் திமுகவுக்கும் கொள்கையில வேறுபாடே கிடையாது. பாஜக எதிர்ப்பில் இருந்து, இருமொழி கொள்கையில இருந்து, சாதி ஒழிப்பிலிருந்து, பெரியாரை கட்டி அணைத்துக் கொள்வதிலிருந்து எனக்கும் திமுகவுக்கும் மாறுபாடே இல்லை. ஆனால் திமுக நல்லாட்சி தரல, அதனால அவங்களை இங்கிருந்து தூக்கிட்டு நாங்கள் அங்கே ஆட்சிக்கு போக போறோம். அதனால எங்களுக்கு அரசியல் எதிரி மட்டும்தான் அவங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் கொள்கை எதிரி. என் கொள்கையிலிருந்து முற்றிலுமாக பாஜக இருக்குது. நான் மத சார்பற்றவன், பாஜக மத சார்புடையது அப்படிதான் சொல்றாங்க அப்படின்னு வந்து அது கொள்கை மாறுபாடு, இது அரசியல் நிலைப்பாடு. இது குடும்பம் சீமானுக்கு தெரியல. அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் எப்போது முதலமைச்சரை சந்தித்தாரோ அப்போதே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளுக்கு அரசியல் நிலைப்பாட்டில் விஜய் மீது 1000 விமர்சனங்கள் இருக்குங்க. ஆனால் எல்லோரையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். சீமானை விமர்சனம் பண்ணுற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் விமர்சனம் பண்ணணும். அதே மாதிரி தாங்க எடப்பாடியும் விமர்சனம் பண்ணுவேன், முதலமைச்சரும் விமர்சனம் பண்ணுவேன், பன்னீர்செல்வத்தையும் விமர்சனம் பண்ணுவேன். நம்ம பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் எது நியாயமோ அதை நியாயத்தை மட்டுமே பேசுறதுங்க. அதனால தான் சொன்னேன், சீமானை பொறுத்த வரைக்கும் தன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு பயந்தோ இல்லை கை நிறைய காசு வருது அந்த காசுக்காகவோ திடீர்னு அவருடைய நிலைப்பாட்டை மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கூவுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக குரலாகவே இருக்கிறது. ஸோ ஏற்கனவே 8% வாக்குகள் வாங்கியிருந்தார். ஆனால் அடுத்து வருகின்ற தேர்தலில் திமுக எதிர்ப்பை கைவிட்டு விஜய் எதிர்ப்பை கையில் எடுத்ததுனால அந்த 8% வாக்கை கூட அவரால் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. விஜய் வந்து ஏற்கனவே சீமானுடைய கோட்டையில் ஓட்டையை போட்டார். எப்படியா இருந்தாலும் ஒரு 30% வாக்கு சீமான் இடத்துல இருந்து பிரிந்து சென்று விட்டு இருக்கும். சீமானை பொறுத்த வரைக்கும் என்னிடம் இருப்பது நெல் மணிகள், பதிர்கள் கிடையாது அப்படிங்கிறார். சீமானை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தன்னிடம் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளையும் தங்கம் என்று தான் சொன்னார். ஆனால் ஒரு கட்சி ஆட்சிக்கே வராம பல நிர்வாகிகள் வேற கட்சிக்கு ஓடினாங்கன்னா அது சீமான் கட்சியில் இருந்து தான். ஸோ அப்போது என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்கும்போது சீமானிடத்தில் இருப்பது அத்தனையும் பணத்துக்காக பறந்து செல்லக்கூடிய பதர்கள் தான். அதனால தான் சீமானிடத்திலிருந்து பல நிர்வாகிகளும் விலகி சென்று திமுகவிலையும் மற்ற கட்சியிலும் இணைந்தார்கள். இப்போ இருப்பதும் அடுத்த தேர்தலுக்கு பிறகு தெரியும்.
தன்னிடம் இருப்பது தங்க மணிகளா அல்லது பதறுகளா என்று சொல்லிட்டு அது வரைக்கும் ஏப்பா விஜய் கிட்ட வந்து அணில் குஞ்சுகளா இருக்கிறாங்கப்பா. அது ஜங்கிள் ஜங்கிள்னு கத்தாம அங்கிள் அங்கிள் கத்துது. அது காட்டத்தானே தேடணும், மரத்தை தானே தேடணும் அப்படின்னு பொது வெளியில் அசிங்கப்படுத்துவதெல்லாம் அடுத்த தேர்தலில் விஜய் அவர்கள் பாடம் புகட்டுவார், அப்போ தெரிஞ்சுக்குவார். அதனால் பொறுத்து நம்ம பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லோரிடத்திலும் கண்ணியம் இருக்கணும், எல்லாரையும் கண்ணியமாக விமர்சனம் பண்ணணும் அப்படின்ற கருத்து சீமானுக்கு இருக்கணும். முதலமைச்சருக்காக முட்டுக் கொடுக்கின்ற இந்த சீமான் ஆனால் விஜய் அவர்களை அணில் என்று சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.